அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மணலி புதுநகர் அருகே இடையஞ்சாவடியில் ஸ்ரீ கங்கா மோட்டார்ஸ் நிறுவனத்தை குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர். திருவேற்காடு அதிமுக எட்டாவது வட்ட கழகத்தை சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் ராஜாகுப்பம் ஆர் சேகர், எத்திராஜ் ஆகியோரின் தலைமையில் ஸ்ரீ கங்கா மோட்டார்ஸ் நிறுவனம் திறப்பு விழா திருவள்ளூர் மாவட்டம் மணலி புதுநகர் அடுத்த இடையஞ்சாவடியில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மாதவரம் மூர்த்தி, ரமணா, அப்துல் ரஹீம், திருவேற்காடு அமைப்புச் செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர். முன்னதாக கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பட்டாசு வெடித்து சால்வை மற்றும் மாலை அணிவித்து பரிவட்டம் கட்டி மரியாதை செலுத்தப்பட்டது. திறப்பு விழாவை முன்னிட்டு உற்றார் உறவினர்கள், சுற்றுவட்டார பகுதி மோட்டார் வாகன உரிமையாளர்கள், மெக்கானிக் மற்றும் நண்பர்கள், தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன.